வணக்கம் மக்களே, நம்ம சேனல்ல தொடர்ந்து ரிவ்யூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம எதை பத்தின ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம கார்த்தி கதையில அடுத்து என்ன நடக்க போகுது, பிப்ரவரி 7 என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்பதாங்க புது வீடியோ போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்னைக்கான எபிசோடு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. என்ன நடக்குதுன்னா, அந்த பஞ்சாயத்து தலைவர் நேரா அந்த கார்த்தியை பார்த்து, நீங்க பாருங்க, இந்த பையன் மேல தப்பு நிரூபணம் ஆகிட்டு இதுக்கப்புறமும் இவனுக்கு தண்டனை கொடுக்காம இருக்கிறது ரொம்ப தப்பு. அதனால இவனை இந்த ஊரை விட்டே நாங்க ஒதுக்கி வைக்கிறோம், இனிமே இவன் இந்த ஊருக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்துல சொல்றாங்க. இது கேட்டதோட நம்ம சிவனாண்டி நினைக்கிறாரு, என்னது ரொம்ப சாதாரண ஒரு தண்டனையை கொடுத்துட்டாங்க, நம்மளால பெரிய தண்டனை கொடுப்பாங்கன்னு நினைச்சோமே, சரி நம்ம கேட்போம் அப்படின்ட்டு சிவனாண்டி நேரா அந்த தலைவரை பார்த்து, ஐயா இந்த மாதிரி தப்பு பண்ணவனுக்கு இப்படி ஒரு சாதாரண தண்டனையை கொடுத்துருக்கீங்க, நல்லா கடுமையான தண்டனையா கொடுப்பீங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, இங்க பாருங்க, இவன் உள்ளூர்காரனா இருந்தா கண்டிப்பா இவனுக்கு ரொம்ப பெரிய தண்டனை கொடுத்திருப்பேன். ஆனா இவன் வெளியூர்ல இருந்து இந்த ஊருக்கு பொழைக்க வந்திருக்கான், அதனால இவனுக்கு இந்த தண்டனை மட்டும் போதும், இவனை இந்த ஊரை மட்டும் மட்டும் விலக்கி வச்சா போதும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதோட சிவனாண்டிக்கு செம்ம காண்டு. அப்ப நம்ம கார்த்தி அமைதியா இருக்காரு. ஆளவன் தான் சொல்றாரு, அவ்வளவுதான் என்னோட தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரு எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. அப்புறமா அந்த சிவனாண்டி நிக்கிறாரு, சந்திரா நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி நேரா ஆளவந்தானுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. மயில் வாகனத்துக்கு வருத்தம் தாங்க முடியல, ச்சே எல்லாருமே சேர்ந்து இப்படி அநியாயமா கார்த்தி மேல பழி போட்டுட்டாங்களே அப்படின்னு மயில் வாகனத்துக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இது எல்லாமே ஒரு திட்டம் அப்படிங்கிறது நம்ம மயில் வாகனத்துக்கு தெரியும், அதனாலதான் ரொம்ப கவலைப்படுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்துட்டு அமைதியா நிக்கிறாரு. அப்ப சிவனாண்டியும் சந்திராவும் நேரா கார்த்தியை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. அப்ப சந்திரா நேரா சிவனாண்டி கிட்ட நம்ம கார்த்தி கிட்ட வந்துட்டு, இந்த ஊரை விட்டு போக முடியாது, உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்த முடியாது அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருந்தியா, எப்படி உன்னை அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு துரத்திட்டேன் பாத்தியா அப்படின்ட்டு சந்திரா சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. அப்ப நம்ம மயில் வாகனமும் ரொம்ப கவலைப்படுறாரு, ச்சே ஏன் அத்தை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு மயில் வாகனம் ரொம்ப கோவப்படுறாரு. அதுக்கப்புறமா மயில் வாகனம் வந்து எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. நம்ம கார்த்தி சோகமா இருக்காரு. இன்னொரு பக்கம் மாயா மகேஷுக்கெல்லாம் ரொம்ப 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 பெரிய சந்தோஷம். ஏன்னா இவன் இந்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டான். ஒரு பக்கம் மாயாவுக்கு என்னன்னா அவங்க பத்தின உண்மை வந்துட்டு அந்த கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. இதனால இந்த கல்யாணத்தை அவன் நிப்பாட்டுறதுக்கும் நம்மளை பத்தின உண்மைகளை நிரூபிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு பயந்தாங்க. இன்னொரு பக்கம் அந்த சந்திராவுக்கு என்ன பயம்னா, நம்ம வந்துட்டு அக்காவுக்கு எதிராக நிறைய பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பிளானை அக்காட்ட அவன் போட்டு கொடுத்தான்னா நம்மளை அக்கா இந்த வீட்டை விட்டு துரத்திடுவா. அப்புறம் அவளே இந்த ஊர்ல நம்பர் 1ஆ இருப்பா, நம்ம புருஷன் நம்பர் 2வா இருப்பான் அப்படிங்கிறது தான் அந்த சந்திராவோட கவலை. இன்னொரு பக்கம் சிவனாண்டிக்கு என்ன கவலை தெரியுமா? சாமுண்டீஸ்வரியை காலி பண்ணணும். ஏன்னா சாமுண்டீஸ்வரி அவங்க அப்பாவை கொலை பண்ணிட்டாங்கல்ல, அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்னா தான் அந்த சிவனாண்டி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸோ இது எல்லாமே கார்த்தி வீட்டை விட்டு போயிட்டா எல்லாமே நடந்துரும். அதனாலதான் கார்த்தியை துரத்துறதுக்காக இத்தனை பேர் சேர்ந்து இவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. இது எதுவுமே அந்த சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாது. நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டுல கோவமா வந்து உட்காந்துருக்காங்க. மயில் வாகனம் இத்தனை நாளும் எதுக்குமே பேசாதவரு வீட்டுக்கு வந்ததோட, அத்தை நீங்க இன்னைக்கு பண்ணது நியாயமா? நம்ம வீட்டுல மொத்தமா 5 பொண்ணுங்க இருக்காங்க. 5 பொண்ணுங்க கிட்டையும் என்னைக்காவது அந்த டிரைவர் வரம்பு மீறி பேசியிருக்கானா, வரம்பு மீறி பார்த்திருக்கானா? அவனை போயிட்டு இப்படி அநியாயமா துரத்தி அடிச்சிட்டீங்க. ஒவ்வொரு முறையும் அந்த கார்த்தி மேல ஒரு தவறு வரும் பொழுது நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனா இப்ப அவன் மேல எவ்வளவு பெரிய பழி வந்திருக்கு. ஆனா நீங்க கொஞ்சம் கூட ஆதரவு கொடுக்கவே இல்லை. நீங்க பாட்டுக்கும் அவனை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டீங்க. இந்த வீட்டை விட்டு துரத்தினாலும் பரவாயில்ல, இந்த ஊரை விட்டே துரத்திட்டீங்க. என்னத்த இதெல்லாம் அப்படின்னு. அப்ப இன்னொரு பக்கம் சந்திரா சொல்றாங்க, இங்க பாருங்க, என்ன மாப்பிள்ள அறிவிருந்து பேசுறீங்களா இல்லையா? அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு, அந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்திக்கிட்டான் அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க சின்ன மாமியாரே, நீங்க தான் இலை எடுக்கிறதுக்காக அந்த டிரைவரை மாடிக்கே அனுப்பியிருக்கீங்க. அத சொல்றதுக்கு நீங்க இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு. அப்ப சந்திரா சொல்றாங்க, என்னையும் அக்காவையும் பிரிக்கிறதுக்காக இன்னும் என்னெல்லாம் நீங்க நாடகத்தை போட போறீங்க? நான் எதுக்காக அவனை மாடிக்கு அனுப்பணும்? நான்லாம் அப்படி பண்ணவே இல்லை. என் மேல தேவையில்லாம இப்படி சொல்லி எனக்கும் அக்காவுக்கும் பகையை உண்டாக்காதீங்க அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, அத்தை நீங்களே சொல்லுங்க, இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு எவ்வளவு முயற்சி பண்ணான் அந்த டிரைவர். அதோட உங்களுக்கு எத்தனை தடவை அந்த சிவனாண்டி கொலை பண்றதுக்கு துரத்தனா, அத்தனை முறையும் அந்த டிரைவர் உங்களை காப்பாத்திருக்கான். அப்படி இந்த குடும்பத்துக்கு கெட்டது பண்ணணும் அப்படின்னா அவனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு, அதுல பண்ணியிருக்கலாம். ஒவ்வொரு முறையும் அவன் மேல ஏதாவது ஒரு தவறு வந்துகிட்டே இருக்கும். நிரூபிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கேட்பான், நிரூபிக்கிறதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்க.
அதே மாதிரி அவன் நிரூபிச்சிருவான். ஆனா இப்ப ஏத்த நீங்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு கூட கொடுக்காம இப்படி பண்ணிட்டீங்களேத்த அப்படின்னு. அப்ப சந்திரா சொல்றாங்க, இங்க பாருங்க மாப்பிள்ள, உங்களுக்கு அவனை பத்தி எதுவுமே தெரியல, அதனாலதான் இப்படி பேசுறீங்க. அவன் வந்துட்டு எல்லா சூழ்நிலையையும் அவன் சாதகமா பயன்படுத்தியிருக்கான். அக்கா கிட்ட இது வரைக்கும் நான் சொல்லி எவ்வளவோ புரிய வைக்க பார்த்தேன், அவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு. ஆனா அக்கா ஏத்துக்கவே இல்லை. அட்லீஸ்ட் இப்பயாவது அவனை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்களே அப்படின்னு. அப்ப நம்ம மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க சின்ன மாமியாரே, இந்த வீட்டுல அந்த டிரைவர் இருந்தது ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு தான் பிடிக்காது அப்படின்னு. அப்ப நம்ம ராஜா சொல்றாரு, இங்க பாருங்க மாப்பிள்ள, அவன் மேல பல தவறுகள் வந்திருக்கு. ரேவதியோட மாப்பிள்ளையவே கட்டையால அடிச்சுட்டான். அப்படி இருக்கையில அவன் மேல எப்படிதான் நம்பிக்கை வரும் அப்படின்னு. அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி டக்குன்னு ஒரு நிமிஷம் எல்லாரும் பேசுறதை நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு. அப்ப எல்லாரும் அமைதியா இருக்க சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருங்க, இனிமே அந்த டிரைவரை பத்தி யாரும் எதுவும் இங்க பேசக்கூடாது. இனிமே அவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. தேவையில்லாம இனிமே அவனை பத்தி இங்க பேசாதீங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரேவதியோட கல்யாணம் தான் முக்கியம். ரேவதியோட கல்யாணம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடியணும். அதனால இனிமே அந்த டிரைவரை பத்தி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாங்க. இதையெல்லாம் கேட்டதோட நம்ம மயில் வாகனத்துக்கு ரொம்ப கவலை. நம்ம சந்திரா, சாமுண்டீஸ்வரி, அப்புறம் அந்த பொண்ணுங்க எல்லாரும் அந்த இடத்துல இருந்து போறாங்க. அப்ப நம்ம ராஜா இங்கேருந்து வந்து மயில் வாகனத்துக்கிட்ட, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இது, எவனோ ஒருத்தனுக்காக எதுக்கு நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு. மயில் வாகனம் சொல்றாரு, அவன் எவனோ ஒருத்தனா அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, ஆமா மாப்பிள்ள, அவன் எவனோ ஒருத்தன் தான், அவன் இந்த வீட்டோட டிரைவர். அவன் அந்த ரூமுக்குள்ள போனதை பார்த்தேன், அதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணும் போனா அப்படின்னு. மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க மாமா, அந்த பொண்ணு முன்னாடியே போனுச்சு, பின்னாடியே டிரைவர் போனான் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா உள்ளார என்ன நடந்துச்சு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாம நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு ராஜராஜா சொல்றாரு, இங்க பாருங்க மாப்பிள்ள, அவனுக்கு எதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க? இங்க பாருங்க, ரேவதி கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளையவே அவன் கட்டையால அடிச்சு கட்டி போட்டுட்டான். ஆனா நீங்க இன்னும் அவனை நம்புறீங்களா? அவன் ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், ஆனா இதுவுமே இன்ன வரைக்குமே அவன் இன்னும் ப்ரூவ் பண்ணல. அப்படி இருக்கையில நம்ம எப்படி வந்துட்டு அவனை நம்ப முடியும் அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தி சொல்றாரு, நீங்க நினைக்கிறீங்க அவன் சாதாரண ஆள் அப்படின்னு, அவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, அவன் யாரு அப்படிங்கிறதையே அவன் இன்னும் சொல்லவே இல்லை. அவன் பேரை கூட நீங்க தான் சொல்லுங்களே தவிர்த்து அப்பையும் அவன் வாயை திறக்கவே இல்லை. இப்படி இருக்கையில அவன் மேல எப்படி மாப்பிள்ள நம்பிக்கை வரும்? நீங்க தான் தேவையில்லாம நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
மயில் வாகனம் நேரா ராஜராஜாவை பார்த்து, மாமா இங்க வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, என்கிட்ட என்ன மாப்பிள்ள ரகசியம் பேச போறீங்க அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, அப்படி என்னதான் ரகசியம் அப்படின்னு. மயில் வாகனம் சொல்றாரு, எல்லாம் முக்கியமான ரகசியம் தான், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா ராஜராஜாவை கூட்டிக்கிட்டு ரூமுக்குள்ள போறாங்க. அங்க போயிட்டு கதவை சாத்துறாங்க. ராஜராஜா கேக்குறாரு, ஏன் மாப்பிள்ள எதுக்கு இப்படி கதவை சாத்துறீங்க அப்படின்னு. அதுக்கு ராஜராஜா சொல்றாரு, என்னதான் சொல்ல போறீங்க அப்படின்னு. மயில் வாகனம் சொல்றாரு, எல்லாம் ரகசியம்தான் அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, நீங்க பாருங்க மாமா, இன்னைக்கு நீங்க அவமானப்படுத்தி வெளியில துரத்துனீங்களே, அது யார் தெரியுமா அப்படின்னு. அவர் சொல்றாரு, அவன் என்ன பெரிய ஆளா, அவன் இந்த வீட்டோட டிரைவர் தான் அப்படின்னு. அதுக்கு மயில் வாகனம் சொல்றாரு, அவன் உங்களோட மாப்பிள்ளை அப்படின்னு. அப்ப நம்ம ராஜராஜா கோவப்பட்டு, அந்த வீட்டு வேலைக்கார டிரைவர் எனக்கு மாப்பிள்ளையா அப்படின்னு. மயில் வாகனம் சொல்றாரு, அவன் உங்க மாப்பிள்ளை தான், உங்க தங்கச்சி பையனை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க அப்படின்னு. ராஜராஜா சொல்றாரு, நான் மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவேன் அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, அப்ப அவனையும் நீங்க மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு. அப்ப ராஜராஜா ஷாக் ஆகி, என்ன மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு. மயில் வாகனம் சொல்றாரு, அவரு உங்களோட மாப்பிள்ளை, உங்க தங்கச்சி அபிராமி இருக்காங்கல்ல அவங்களோட பையன் அப்படின்னு. இதை கேட்டதோட ராஜராஜாவுக்கு செம்ம ஷாக்கு. என்ன மாப்பிள்ளை சொல்றீங்க, என் தங்கச்சி பொண்ணு, ஏன் அபிராமியோட பையன் கார்த்தியா இங்க வந்திருந்தான் அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, ஆமா இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு. இதை கேட்டதோட ராஜராஜா சொல்றாரு, மாப்பிள்ள நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு. அதுக்கு மயில் வாகனம் சொல்றாரு, 60 நாளைக்கு முன்னாடி இந்த கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலை ஓபன் பண்றதுக்காக உங்க அப்பா போயிருக்காரு. ஆனா நீங்களும் சாமுண்டீஸ்வரி அத்தையும் ஓடி வந்துட்டீங்க அப்படின்ட்டு அந்த கோவிலை திறக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கார்த்தி போயிட்டு அந்த கோவிலை திறந்தாரு. கோவிலை திறந்த பிறகு நீங்க 2 பேரும் வந்தாதான் அந்த கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்தினாதான் மட்டும்தான் அந்த கோவிலை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே கார்த்தி என்ன சொன்னாருன்னா, 60 நாள் டைம் கொடுங்க, என் அத்தையும் மாமாவையும் கூட்டிட்டு வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்துறேன்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் உங்களுக்கு தெரியுமா, சென்னையில பெரிய கம்பெனி, கோடீஸ்வர கம்பெனி அபிராமி காஸ்மெட்டிக் இருக்குல்ல, அந்த காஸ்மெட்டிக் கம்பெனியோட எம்டி தான் கார்த்திக். அவரு இப்ப இங்க வந்து ஒரு சாதாரண கூலிக்காரனா இந்த வீட்டுல வேலை பார்க்கணும் அப்படின்னு அவசியமா உங்க குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் அவர் அப்படிப்பட்ட ஒரு வேலையை இத்தனை நாளும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு. இதை கேட்டதோட ராஜராஜாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஐயோ, என் தங்கச்சி பையனா இத்தனை நாளும் இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், இது தெரியாம இத்தனை நாள் இருந்திருக்கிறனே அப்படின்னு. அப்ப ராஜராஜாவை பார்த்து இந்த மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க மாமா, எப்ப பார்த்தாலும் தப்பு பண்ணிட்டு வருந்துறதுதான் உங்களோட கவலை. நீங்க மட்டும் அன்னைக்கு சாமுண்டீஸ்வரி அத்தைய கூட்டிட்டு வராம இருந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமா? கூட்டிட்டு வந்த பிறகு 30 வருஷமா உங்க அம்மா அப்பாவை பார்க்காம இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப அதே மாதிரிதான் உங்க கூடவே உங்க மாப்பிள்ளை இருந்தாரு. ஆனா அது உங்க மாப்பிள்ளைன்னு தெரியாம இத்தனை நாள் இருந்தீங்க, இப்ப வருத்தப்படுறீங்க அப்படின்னு ராஜராஜா சொல்றாரு. இங்க பாருங்க மாப்பிள்ளை, இப்ப நான் என் மாப்பிள்ளைய பார்த்தே ஆகணும், இப்ப அவர் எங்க இருக்காரு அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க மாமா, அவரு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியும், வாங்க கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, நான் என் மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என் மாப்பிள்ளை கண்டிப்பா அப்படிப்பட்டவன் இல்லை, அவனை துரத்தி அடிக்கிறதுக்காக யாரோ இப்படிப்பட்ட ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, ஒவ்வொரு முறையும் அவரை அவமானப்படுத்துற யாரு? சந்திரா தானே, அவங்கதான் கார்த்திகை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிக்கணும் அப்படின்னு இப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது கேட்டதோட ராஜராஜா சொல்றாரு, இனிமேலும் என்னோட மாப்பிள்ளை அங்க இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது, நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜா மயில் வாகனத்தோட கிளம்புறாங்க. நம்ம கார்த்தி ஒரு இடத்துல நின்னுகிட்டு இருக்காரு. அப்ப நம்ம மயில் வாகனமும் ராஜராஜாவும் போறாங்க. ராஜராஜா தூரத்துல இருந்து கார்த்திய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டே ஓடி போய் கார்த்தியை கட்டி பிடிக்கிறாங்க. அப்ப கார்த்தி நேரா மயில் வாகனத்தை பாக்குறாரு. ராஜராஜா நேரா கார்த்தியோட கையை பிடிச்சி, மாப்பிள்ளை, ஏன் மாப்பிள்ளை இத்தனை நாளும் நீங்க தான் என் மாப்பிள்ளைன்னு என் மாப்பிள்ளை சொல்லல, என் தங்கச்சி பையனா, என் தங்கச்சி பையனோட வளர்ப்பு எனக்கு தெரியாதா, நான் இப்படி உங்களை தப்பா சொல்லிட்டேனே அப்படின்னு. அப்ப கார்த்தி நேரா மயில் வாகனத்தை பார்க்க மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருப்பா, இதுக்கு மேலையும் உண்மையை மறைச்சு வச்சிருக்கிறது தப்பு. நான் அந்த பஞ்சாயத்துலயே கார்த்தி எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன், ஆனா இவரு தான் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, இங்க பாரு மாப்பிள்ள, என் தங்கச்சி பையனோட வளர்ப்பு எப்படின்னு எனக்கு தெரியாதா? இந்த குடும்பத்தை ஒண்ணு சேர்க்கறதுக்காக தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க, ஆனா உங்களை பத்தி நான் தப்பா நினைச்சிட்டு இருந்துட்டேனே அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க மாமா, இதுக்கப்புறமாவது யாரு என்ன சொன்னாலும் கார்த்தியை வந்து கெட்டவன்னு சொல்லாதீ அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, இப்பவே நான் சாமுண்டீஸ்வரி கிட்ட கூட்டிட்டு போயிட்டு நான் தப்பான விஷயத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு இப்பயே சொல்றேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதோட கார்த்தி சொல்றாரு, மாமா வேணாம் மாமா அப்படின்னு. ராஜராஜா கேக்குறாரு, ஏன் மாப்பிள்ள அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, நீங்க போயிட்டு சொன்னீங்கன்னா உங்க மேலதான் அத்தைக்கு தேவையில்லாத கோவம் வரும், இதை நான் எப்படி என் மேல தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறத நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டதோட ராஜராஜா சொல், அந்த பொறுமைத்தனம் உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கணும், மாப்பிள்ள என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, சரி விடுங்க மாமா பரவாயில்ல அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாரு, இங்க பாருங்க இப்பயும் இப்படி பேசிக்கிட்டே தான் இருக்கீங்க, போயிட்டு உங்களோட அப்பா அம்மாவை பார்க்கணும்னு சொல்றீங்களா அப்படின்னு. அப்ப ராஜராஜா நேரா கார்த்தியை பார்த்து, மாப்பிள்ள என் அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, பாட்டியை பார்க்கணுமா அப்படின்னு. ராஜராஜா சொல்றாரு, ஆமா மாப்பிள்ள என் அம்மாவை பார்க்கணும், கூட்டிட்டு போங்களேன் அப்படின்னு. இது கேட்டதோட மயில் வாகனம், நம்ம கார்த்தி, ராஜா 3 பேருமே சேர்ந்து ஒரு பெரிய கோயிலுக்கு போறாங்க. அந்த கோவில்ல நம்ம பரமேஸ்வரி பாட்டி நிக்கிறாங்க. அப்ப ராஜராஜா அவங்க அம்மாவை பார்த்ததோட அம்மா அப்படின்னு சொல்லி கத்த பரமேஸ்வரி தூரத்துல இருந்து ராஜராஜா அப்படின்னு சொல்றாங்க. ராஜராஜா ஓடி போய் பரமேஸ்வரியோட காலில் விழுந்து, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா அப்படின்னு. அப்ப பரமேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருப்பா, அப்பாவோட தப்பா சரி பண்றதுக்காக தானப்பா நீ இப்படி பண்ண, எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லப்பா அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் ரொம்ப பெரிய பாவத்தை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு. பரமேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருடா, எதுக்கும் கவலைப்படாதடா அப்படின்னு. அதுக்கு நான் அன்னைக்கு மட்டும் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்காம இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா, இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே அம்மா அப்படின்னு. அப்ப பரமேஸ்வரி ராஜாவை பார்த்து, இங்க பாருடா ராஜராஜா, நீ சாமுண்டீஸ்வரியை கல்யாணம் பண்ணதுல எனக்கு எந்தவித கோவமும் இல்லை, நீ அப்பா பண்ண தப்ப சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி பண்ண அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரியுதுடா, நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம குடும்பம் ஒண்ணு சேரும். இங்க பாரு, எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், என் பேராண்டிக்கு உன் பொண்ணுங்கள ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்ப ராஜராஜா சொல்றாரு, அம்மா அதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா, என் தங்கச்சி பையனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுல நான் ரொம்ப பெருமைப்படணும் அப்படின்னு. அப்ப பரமேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாருடா அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, மாமா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிட்டு அப்படின்னு. இதை கேட்டதோட ராஜராஜன் சொல்றாரு, இங்க பாரு மாப்பிள்ள, எனக்கு எல்லாமே தெரியும், என் தங்கச்சி பொண்ணோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, பையன்களோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். நீ தீபாவை கல்யாணம் பண்ண வரைக்கும் சந்தோஷமாவே வாழல அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால உனக்கு நான் ரேவதியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல ரொம்ப பெருமைப்படணும் அப்படின்னு. இதை கேட்டதோட மயில் வாகனத்துக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு பக்கம் பரமேஸ்வரி ராஜாவை பார்த்து, இங்க பாருப்பா, நீ எப்படியாவது அந்த மகேஷ் இருக்கான்னா அவனை விரட்டி விட்டுட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு. ஸோ கண்டிப்பா வந்துட்டு ராஜா மகேஷ் எப்படிப்பட்ட ஃப்ராடு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு கண்டிப்பா கார்த்திக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. ஸோ இனிமே நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க புது வீடியோஸ் போடும் பொழுது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.